அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஃபவைலுன் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம் தும்ம யகூலூன ஹாதா மின் இந்தில்லாஹ் லியஷ்தரூ பிஹி சமனன் கலீலன். அவர்கள் தங்கள் கைகளை கொண்டு நூலை எழுதி பின்னர் அதனை கொஞ்ச விலைக்கு விற்பதற்காக இந்நூல் அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ளது என கூறும் அவர்களுக்கே கேடு. ஃபவைலுல் லஹும் மிம்மா கதபத் ஐதீஹிம். மாற்றமான விடயங்களை அவர்களின் கைகள் எழுதிய அந்த ஒரு காரணத்தினாலும் அவர்களுக்கே கேடு. வ வயலுல் லஹும் மிம்மா யக்ஸிபூன். மாறுபாடாக அதிலிருந்து அவர்கள் பொருளீட்டுவதனாலும் அவர்களுக்கே கேடு. வகாலு லன் தமஸ்ஸனன் நாரு இல்லா ஐயாமம் மஅதூதா. கணிக்கப்பட்ட சின் நாட்களே தவிர்த்து தீ எம்மை தொடாது என்று அவர்கள் கூறினார்கள். குல் அத்தஹத்தும் இந்தல்லாஹி அஹ்தன். நபி அவர்களே, நீங்கள் அவர்களிடம் அல்லாஹ்விடத்து நீங்கள் ஏதேனும் வாக்குறுதி பெற்றிருக்கிறீர்களா என கேளுங்கள். ஃபலை யுஹ்லிஃப் அல்லாஹு அஹ்தஹு. அவ்வாறேயாயின் அல்லாஹ் அவன் தனது வாக்குறுதியிலிருந்தும் மாறமாட்டான். அம் தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன். அல்லது அல்லாஹ்வின் மீது பொய்யாக நீங்கள் அறியாததை கூறுகிறீர்கள் என நபியே நீங்கள் அவர்களிடத்து கேளுங்கள். பலா மன் கசப செய்யஅதௌ வ அஹாதத் பிஹி ஹதீஅதுஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார். ஆம், எவர் கெடுதியை சம்பாதித்து அவர் செய்த குற்றம் அவரை சூழ்ந்து கொண்டதோ அன்னவர்கள் நரகத்தையுடையவர்கள், நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அவர்கள் அதிலே நித்தியமாய் தங்குவார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.